ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சில்லையே முத்து பொங்கல் சீரோட உள்ள வந்து நிற்கிறத பார்த்துட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே உனக்கும் பொண்ணுக்கே என்ன சம்மந்தம்னு சொல்லி கேட்க, முத்துவும் இதுக்கு முன்னாடி பொன்னி தங்கச்சின்ற பேர்ல ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்களோட ரத்தத்தையே கொடுத்து தன்னை காப்பாத்தின விஷயத்த சொல்லிட்டு, இந்த மாதிரி ஒரு தங்கச்சியை நான் தேடி கண்டுபிடிக்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாம எப்படியோ ஒரு வழியா கஷ்டப்பட்டு அவங்க வர்ற கோவிலே கண்டுபிடிச்சு அங்க போய் பார்க்கும்போதுதான் இந்த பொண்ணு மனசு ஃபுல்லா ரொம்பவே கஷ்டத்தோட கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கதை பார்த்துட்டு, என்னை காப்பாத்தினதுக்காக தங்கச்சின்னு சொன்ன பொண்ணிய என்னோட தங்கச்சியாவே ஏத்துக்கிட்டு ஒரு அண்ணனோட கடமையை செய்யறதுக்காக வந்திருக்கேன். ஏன்னா என்னோட உயிரை காப்பாத்தின என் தங்கச்சிக்கு கஷ்டம்னா அது என்னால கண்டிப்பா பார்த்துட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே முத்து சொன்னதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெயா பொன்னியோட நல்ல மனசை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சு பொன்னியை இப்பதான் நல்ல விதமா பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம சக்தியுமே இதுக்கு முன்னாடி பொண்ணுகிட்ட நடந்துகிட்ட விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா முத்துவோ எப்பவும் போலயே கலகலப்பா பேசி சக்தியையும் பொன்னியையும் சேர்த்து வச்சு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பொங்கல் சீரை ரொம்பவே சந்தோஷத்தோட கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு அண்ணனோட பொறுப்பா சக்தி கிட்ட பொன்னியை நல்ல முறையில பாத்துக்க சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட சக்தியுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணையா நம்ம இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டோம் நினைச்சு வருத்தமும் பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாமே பாக்குற பொண்ணையும் முத்துவ ரொம்பவே பாசத்தோட பாத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கண் கலங்கிட்டும் இருக்காங்க. இதை பாக்குற முத்து பொன்னியோட கண்ணை தொடச்சு விட்டுட்டு அவங்க கிட்ட ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே இவ்வளவு பாசமா நடந்துட்டு இருக்கத பாக்குற உஷாவோ செம்ம வயித்தெரிச்சலோட கடுப்புல உட்கார்ந்துருக்காங்க. அதுக்கப்புறமா சந்திரசேகரும் முத்துவ சாப்பிட்டுட்டு தான் நீங்க இங்க இருந்து போகணும்னு சொல்லிட்டு அவங்கள சாப்பிட கூப்பிடுறாங்க. ஆனா முத்துவோ இல்ல எனக்கு பொங்கலுக்காக நிறைய வேலை இருக்கு, வீட்டுல வேற ஊருக்கு போக வேண்டியது இருக்குன்னு சொல்ல பாக்குறாங்க. ஆனா பொன்னியும் முத்துக்கிட்ட ரொம்பவே உரிமையோட வாங்க நான் சாப்பிட போலாம், சாப்பிட்டுட்டு கூட நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடவே முத்துவும் மறுக்க முடியாம பொண்ணு கூட சாப்பிடறதுக்காக போறாங்க. அதே நேரத்துல சக்தியுமே முத்துக்கிட்ட ரொம்பவே நல்ல விதமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டா சக்தி கூட சேர்ந்து பொங்கல் கொண்டாடணும்னு நினைச்சு வீட்டுக்கு வந்த பிரீத்தியோ பொன்னி சக்தின்னு ரெண்டு பேருமே ரொம்பவே சந்தோஷமா சிரிச்சு பேசி முத்துக்கிட்ட இருக்கிறத பார்த்துட்டு செம்ம கடுப்போட நின்னுட்டு இருக்காங்க. ஆனா கரெக்டா அப்ப பார்த்து பிரீத்திய பார்த்த ஜெயாவோ ரொம்பவே கோவத்தோட பிரீத்தி கிட்ட, என்ன பிரீத்தி எதுக்காக பொங்கல் அப்ப கூட இங்க வந்திருக்க? நான் உங்ககிட்ட ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்கேன், வேலை விஷயமா இருந்தாலும் அதை ஆபீஸ்ல தான் வச்சு பார்க்கணும்னு. இன்னைக்கு கூட லீவு தான், நீ எதுக்காக இங்க வந்திருக்க? வீட்டுல சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க, அதனால தேவையில்லாதவங்க இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, ஒழுங்கா நீ இங்க இருந்து கிளம்புறதா நல்லதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க பிரீத்தியோ மனசுக்குள்ளேயே இந்த பொண்ணியை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு அந்த இடத்துக்கு நான் வந்துடலான்னு பார்த்தா இங்க இருக்கவங்களோ அந்த பொண்ணியை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க. அதுக்கும் மேல இந்த ஜெயாவோ எப்பவுமே பொண்ணியை வெறுத்துட்டு இருந்தாலும் என் முன்னாடி மட்டும் பொண்ணிய மருமக மருமகன்னு என்ன அவமானப்படுத்தி வீட்டை விட்டு அனுப்பணுன்றதுக்காகவே பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கடுப்போட நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுக்கு மேலே எங்க இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப போகும்போது கரெக்டா சக்தி போற பிரீத்தியை பார்த்துட்டு அவங்கள கூப்பிடுறாங்க. உடனே இதை பாக்குற ஜெயாவோ ரொம்பவே கோவத்தோட பிரீத்தியை முறைச்சாலும் பிரீத்தியோ ரொம்பவே தெனாவட்டா சக்தி கிட்ட போய் பேச போறாங்க. ஆனா பிரீத்தியோட உண்மையான முகம் தெரியாத சக்தியும் பிரீத்தி கிட்ட ரொம்பவே அப்பாவித்தனமா இங்கே எதுக்காக வந்திருக்க, ஏதாவது ஒர்க் விஷயமா வந்திருக்கியான்னு சொல்லி கேட்க அதுக்கு பிரீத்தியும் எதுவுமே தெரியாத மாதிரி இல்ல இங்க ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்தேன், அப்படியே பொங்கல்னு உங்களுக்கு விஷ் பண்ணிட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லிட்டு எது ஏதோ கரெக்டா சொல்லி சமாளிச்சிடுறாங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் சரி இப்ப எல்லாரும் சாப்பிடதான் போறோம், நீயும் வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா பிரீத்தியோ இல்ல பரவாயில்ல நான் வீட்டுல போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே பிரீத்தியோட இந்த பதிலை கேட்ட பொன்னியும் ரொம்பவே அப்பாவித்தனமா அப்பனா நீங்க இன்னும் சாப்பிடல கரெக்ட் தானே, நீங்க எல்லார் கூடயும் உட்காந்து சாப்பிடணும், நானே சமைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரீத்திய சாப்பிட கூப்பிடுறாங்க. உடனே பிரீத்தியும் எல்லாரும் முன்னாடியுமே பொன்னிக்காக தான் சாப்பிட போற மாதிரி சீன் போட்டுட்டு சாப்பிடறதுக்காக போய் உட்கார்றாங்க. ஆனா முத்துவோ பிரீத்தியோட நடவடிக்கை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இந்த பொண்ணு என்ன ஏதோ பிரச்சனை படுற பொண்ணு மாதிரியே தெரியுதே, பண்றதை பார்த்தா ஒன்னும் சரியில்லையே, அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல விஷ் பண்றதுக்காக வீட்டுக்கே வந்திருக்காங்களா, சொன்னா நம்புற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொன்னி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது பிரீத்தி அவங்கள ரொம்பவே கொலை வெறியோட முறைச்சு பாக்குறத கவனிச்சிடுறாங்க. இதை வச்சே முத்து பிரீத்தியோட கெட்ட எண்ணத்தை புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, முத்து யாருமே கண்டுபிடிக்காத பிரீத்தியோட ரகசியத்தை கண்டுபிடிச்ச மாதிரி தான் தெரியுது. அடுத்து முத்து என்னெல்லாம் பண்ணி பிரீத்தியை மாட்டி விட போறாங்க. அப்படி இல்லைன்னா சாப்பிட்டுட்டு முத்து பாட்டுக்கு பொன்னிக்கு ஒரு அட்வைஸ் மட்டும் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்களா? அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்த வீடியோல பார்க்கலாம்.